அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் பேரிடர் ஏற்பட்டுள்ளது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட மாகாணம், பழங்குடியின பகுதிகள் மற்றும் உள்ளூர் பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை மேற்கொள்வதற்கான அரசின் உதவியை வழங்குவதற்கும் ஜோ பைடன் உத்தரவிட்டுள்ளார். இந்த வார தொடக்கத்தில் இருந்து காட்டுத்தீயானது பதினைந்தாயிரம் ஏக்கர் வனப்பகுதிகள் வரை பரவி வருகிறது. இதுவரை பத்தாயிரம் ஏக்கர் பகுதிகள் எரிந்துவிட்டன. ரூபாய் நான்கு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி முதல் ரூபாய் நான்கு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் கோடி வரையில் பொருளாதார இழப்பு ஏற்பட்டு உள்ளது என முதல்கட்ட ஆய்வில் மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இந்த காட்டுத்தீ காரணமாக சுமார் பத்தாயிரம் ஹெக்டேர் தீயில் கருகி நாசமாகி உள்ள நிலையில் ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் கடற்கரை பகுதியில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவ தொடங்கியது. பலத்த காற்று காரணமாக காட்டுத்தீ நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் வேகமாக பரவி வருகிறது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனிடையே காட்டுத்தீ குடியிருப்பு பகுதிகளுக்கும் பரவி வருகிறது. வீடுகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. காட்டுத்தீ காரணமாக சுமார் ஒரு லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காட்டுத்தீயால் சுமார் பத்தாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் நாசமாகியுள்ளது. இந்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.